கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். மாறுவது மனம். ஏன்னா நேற்று நல்லவனா தெரிஞ்சவன் இன்றைக்கி கெட்டவனா தேடுறேன் நானே. அன்றைக்கி நீ வரும்போது ரொம்ப நல்லவனா இருந்த, இப்போ பார்க்கணும் உன்னை இவ்வளோ மோசமானவனா இருக்கிற. அது ஜீவன் கல்யாண நிலமை தான், அப்படி தானே? அன்றைக்கி நல்லவனா இருந்த, இன்றைக்கி எப்படி ஆகிட்ட? கெட்டவன் ஆகிட்டேன். நாளுக்கு நாள் என்ன ஆகுது? திரும்ப நல்லவன் மாதிரியும் தேடுறேன். இப்போ நீ நல்லவனா இல்லையா? உண்மையிலேயே நீங்கள் நல்லவரா கெட்டவரா? அதை பார்த்தா நாயகம் பத்தில் அந்த குழந்தை கேட்குது அப்படி தான். எல்லாருக்கிட்டையுமே, என்கிட்ட தான் இருந்ததில்லை, எல்லாருமே. மனைவி ஒரு நாள் பிடிக்கிறா, ஒரு நாள் பிடிக்க மாட்டேங்குது. ஒரு நாள் நல்லா இருக்குது, ஒரு நாள் நல்லா இல்லை. ஒரு நாள் ஒரு செயல் நல்லா இருக்குது, ஒரு நாள் அதே செயல் நல்லா இல்லை. ஒரு நாள் எனக்கு பழுது பச்சை மிளகா பிடிக்குது, இன்னொரு நாள் அது பிடிக்கல. ஒரு நாள் பிடிக்கிறது, ஒரு நாள் பிடிக்கல. மனம் மாறினே இருக்குது. இது வந்து தெளிவடைகிறது எப்போ அப்படின்னா, மனம் மாறுன்றது தான் தெளிவு. எதிராக தெளிவுன்னா நான் என்ன பண்ணுவேன்? எப்போனா சந்தர்ப்பவாதி. நான் எப்போனா திருண்ணாமலை மாதிரி ஆகிறதுக்கான வாய்ப்போடு தான் தெரிஞ்சுன்னுக்கிறேன். எனக்கு சந்தர்ப்பம் வராத வரைக்கும் நான் யார்? நல்ல சந்தர்ப்பம் வந்துச்சா, வறுமை வந்துச்சுன்னா நானும், எனக்கு சூழ்நிலை வேறு மாதிரி ஆயிடுச்சுன்னா நானும், எனக்கு அந்த மாதிரியான இடம் என்ன இடம் வந்துச்சுன்னா அந்த மாதிரி நானும் வேறு மாதிரி செயல்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா தான் அது பேர் நான் தெளிவு. நான் தெளிவாகிறதுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன். எல்லாம் நல்லா இருக்கணும்னு நினச்சிரு. எந்த செயல்னா செய், நல்லா புரிஞ்சு வச்சுக்கோ. எது வேணா செய், திருடு. ஆனால் இல்லை, எல்லாம் நல்லா இருக்கணும்னு நினச்சா திருடியா கொடுங்கண்ணா. திருடாம இருந்தாவே எல்லாம் நல்லா இருப்பாங்க. அதனால தான் திருடக்கூடாது. திருடக்கூடாது, நேராக தெரிஞ்சிக்கூடாது. எல்லாம் நல்லா இருக்கணும்னு நான் நினச்சிட்டேன். எல்லாம் இப்போ திருடுவேன் திருடுவேன். நல்லா இருக்கிறவங்ககிட்ட அளவாக திருடிப்பேன். நல்லா இருக்கிறவங்ககிட்ட என்ன பண்ணிப்பேன்? ஏன் அவனும் நல்லா இருக்கணும். அப்போது திருடணும், அப்போ நல்லவனாக தான் இருப்பான். யார்கிட்ட திருடுவான்? ஆனால் அவனுக்கு போதுமா இல்லையான்னு உனக்கு எப்படி தெரியும்? திருவண்ணாமலையில் ஒரு சாமியார், ரெண்டு சாமியாருங்க. இந்த சும்மாக்கிறாங்கள மூணு வேளை சோறு போட்டுருவானுங்க சுற்றி ஆசிரமத்தில். இந்த குச்சி வச்சுன்னு மண்ணில் வச்சு ஆடுவாங்கள்ல. ஒரு சாமியார் எப்போவுமே தோற்றுருவார், ஒரு சாமியார் எப்போவுமே ஜெயிக்கிறார். அவங்க அந்த சாமியாருக்கு ஆச்சரியம், எப்பட்றா நான் எங்கெங்கேயோ என்னென்னவோ பண்ணி பார்க்குறேன், எப்படி தான் என்ன பண்ணுற நீ அது கரெக்டாக வைக்கிற? இல்லை இல்லை நான் சொல்லலாம் சொல்கிறேன். ஒரு நாள் நான் பஸ்ஸில் வந்துன்னு இருந்தேன். நான் திருடேன், நைஸாக வேரில் உள்ளே விட்டு பர்செல்லாம் எடுப்பேன். அந்த மாதிரி ஒரு பெரியவர் வந்தார். பத்திரிக்கை பஞ்சப்பையில் பணம் நிறைய இருந்தது. ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கொண்ட பணம் அது. எடுத்துகிட்டு எடுத்து போய் ஹோட்டல் ரூம் போட்டு நல்லா சாப்பிட்டு ஜாலியாக தூங்கி எழுந்துட்டு பத்திரிகை எடுத்து பார்த்தா கல்யாணம் அப்படின்னு போட்டு வச்சுருந்தது. அம்மா குளத்துக்கு வந்தேன், அந்த இந்த கொ அந்த குளத்துக்கு தான் வந்தேன், குளிக்கிறதுக்கு வந்தேன். அவர் பணம் மிதக்கிச்சு. இந்த பணம் இல்லாமல் நான் போன பொண்ணு கல்யாணம் பண்ண முடியாதுன்ட்டு எனக்கு ஹோட்டல் ரூம்லாம் தந்த அந்த பணம் தான் அந்த மனுஷனுக்கு சாவு தந்துச்சு. இதனால் வாழ்க்கை இவ்வளோ கேவலமாக இருக்குதுன்ட்டு நான் சாமியார் ஆகிட்டேன் அப்படின்றோம். புரியுதா? நீ உண்மையிலேயே திருடினா தான் உனக்கு ஞானம் கிடைச்சிடும். திருட்டில் எப்படி இருக்குண்ணா உண்மையாக இருக்கணும். அப்போ உண்மையான திருடு நீ தப்பாக திருட்டுருவ, அதுக்கான சந்தர்ப்பத்தை கடவுள் கொடுத்துருவாரு. உனக்கே என்ன அவன் புரியும், ஐயோ நம்ம இது மாதிரி கொடும் பாவம் செஞ்சிட்டோன்ட்டுன்னு ஆகிடுவேன். புரியுதா நான் சொல்ல வரேன்ட்டு? அப்போ நான் தெளிவாக இருக்கணும்னா என்ன நினைக்கணும்னா, யாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். யாருமே யாரும் இப்போ என்ன சீடனாக இருக்கலாம், இல்லை ரவுடியாக இருக்கலாம், கேடியாக இருக்கலாம், குமரனாக இருக்கலாம், கோவிந்தனாக இருக்கலாம், ஹரிசாமியாக இருக்கலாம், எனக்கு தெரியாது. யாராக இருந்தாலும் எப்படி இருக்குண்ணா நல்லா இருக்கணும். என்கிட்ட வந்து காலமுக்குன்னு கூசா பண்ண ஒரு லேடியாக இருக்கலாம், இல்லை பாயாக இருக்கலாம், லேடி பாயாக இருக்கலாம், பாலி பாய் லேடியாக இருக்கலாம், எப்படி ஒன்று அரவாணியாக கூட இருக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அவனும் எப்படி தான் இருக்கணும்னா நல்லா இருக்கணும். எனக்கு அதுதான் எப்போவுமே சதா சர்வகாலமும் என் மண்டையில் என்ன இருக்கும்னா, எல்லோரும் நல்லா இருக்க வைக்கிறது எப்படி, எனக்கு அதான் அப்படி தான் பார்ப்பேன். அவன் பக்கம் ஏதோ ஒரு நியாயம் இருக்கும்ல, அந்த பக்கம் போன உடனே அந்த நியாயம் அசிங்கமாகுதுறான்னு தான் நான் பேசுகிறேன். உனக்கு புரியல, அதை நான் பேசுகிறேன். இடம் வாங்கி கொடுத்த குமரனுக்கு என்ன பிரச்சனை தெரியல, ஃபோன் பண்ணால் கூட எடுக்க மாட்டேன்றான். வீடியோவிலையும் பேசி பார்க்குறேன், அதனாலனாச்சும் வந்துடலாம், நான் தாண்டா வாங்கி கொடுத்தேன் வந்தேன்ட்டு சொல்லிட்டு போயிடலாம். தெரில அந்த மனுஷனுக்கு நானும் புரியல அவனுக்கு. எந்த குமரனை சொல்கிறேன்னு குமரனுக்கு தான் தெரியும். நான் அந்த குமரனை என்கிட்ட சண்டைக்கு வந்தால் உன்னை குமரனுக்கு இந்த குமரனை சொல்லன்றதுக்கு தான் பேசிக்கிறேன். ஆமாம், குமரா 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 என்று கூவி அழைத்தால் யோ மனம் தெளிவாகுது எப்படின்னு பேசுனா என்ன ஏன்னா ஒரு லூசு மனம் தெளிவாகாமல் போதேன்றதுனால பேசுகிறேன் நான். ஒரு மென்டலு, அப்போ மனம் மாறும். என்கிட்ட வரும்போது சரின்னு தெரிஞ்சு அல்மா சரின்னு தேக்க உனக்கு நாலு வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னேன் தெரியுமா, உனக்கு வீட்டில் வந்து சரியில்லைன்ட்டுன்னு. டேய் நாலு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னால் அது என்கிட்ட வந்து சொல்லியிருக்கணும், தேக்கு கிட்ட சொல்லி என்ன புரியணும்? தப்பு நான் யார்கிட்ட சொல்லணும்? யாருக்குன்னா சொன்னேன் எப்படி அது? ஐயா கொஞ்சம் பேசுகிறேன், யார்கிட்ட சொல்லணும்? நான் என்ன சொல்லுவேன், வேறு அர்த்தம்டா, அம்மாளுக்கு வேறு அர்த்தம். அம்மா இல்லையான்னு கேட்டால் ஏன்டா கோவப்படுற? ஓத்தான்னா ஒத்தி செய்யக்கொள்ளு. இப்போ கூட நாங்கள் திருவண்ணாமலைன்னா ஓத்தா தெருவுன்னு போட்டு வச்சுது. ம் ஒத்த தெருவுக்கு தான் ஓத்தா வாங்கிக்குது. என்ன நீங்கள் அதை அசிங்கமாக தான் பார்ப்பீங்கன்னு முடிவு பண்ணிட்டா நான் என்ன பண்ண முடியாது? நான் உயர்ந்த பொருள் சொல்லி அது சொன்னாலும் நீங்கள் ஏன் ஏற்றுக்கல? மனம் தெளிவடைய சம்மதப்படல. குறை சொல்லணும் அவனை, ஒரு ஆள் குறை சொல்லணும்னு பார்த்துட்டா எதனாலும் சொல்லலாம் தெரியுமா உங்களுக்கு? மாலையை வாங்கிட்டு வந்து போடுற, இவ்வளோ தண்ணி வேஷ்டி எல்லாம் ஈரமாகுது, கேட்கலாமா இல்லையா? வாங்கின்னு வரதான் வாங்கின்னு வர, ஸ்வீட்டுன்னு வாங்கின்னு வர, நல்லா அகர்வால் ஸ்வீட்டு நெய் ஸ்வீட்டு வாங்கின்னு வர மாட்டியா?
இது இப்படியும் பேசலாம் தானே. ஒரு பர்பி வேர்கள் உண்டு பேப்பரில் மச்சி வாங்கிட்டு வந்து கொடுத்துக்கிறான் எனக்கு ஒருத்தன். அது அவ்வளோ சந்தோஷமாக தான் வாங்கிக்கினேன். ஏன் நம்ம கதைங்கெல்லாம் சொல்லி கொடுத்துக்கிறானுங்க, என்ன அகல் எத்தனை அவள் எத்தனை போனார் குசேலர். அப்போ உயர்ந்த ஞானத்தை உடைய ஒரு இடத்துல பிறந்துட்டு எப்படி தான் இருப்பான். அப்போ மனம் தெளிவடையணும்னா என்ன செய்யணும்? எல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும், அவ்வளோதான். எந்த செயல் செஞ்சாலும் அது நல்லா இருக்கணும். சாப்பாடு செஞ்சவங்க கெட்டு போனாலும் செஞ்சுருக்க மாட்டாங்க, உப்பு அதிகமாகிடணும்னு செஞ்சுருக்க மாட்டாங்க. உப்பு அதிகமாகிடுச்சு கோவப்படாமல் இருக்கக்கூடாது. எதுக்கு கோவப்படணுன்னா அடுத்த வாட்டி உப்பு சரியாக போடணுன்றதுக்கு தான் இருக்கணுமே தவிர டைவர்ஸ் பண்ணுறதுக்கு இருக்கக்கூடாது. கோவம் எதுக்கு இருக்கணும்? ஆ நைட்டு போய் கொஞ்சத்துக்கு கூட இருக்கலான்ற நான். பகலில் செம்ம திட்டு திட்டு நைட்டு போய் என்ன பண்ணலாம்? கணக்கா சாரி டீச்சர்லும், உன்னை தானே என்னால் திட்ட முடியும், உன்னத்தில் போய் திட்ட முடியுமா? இதே உப்பை என் தங்கச்சி போட்டுருந்தா திட்டிருப்பனா, எங்கள் அம்மா போட்டிருந்தா திட்டிருப்பனா? அவங்களெல்லாம் திட்ட மாட்டேன், என்ன திட்டுன்றியே, நீ உரிமையாக இருக்கிறதுனால தான் உன்னை என்ன பண்ணேன் திட்டினேன் அப்படியே சொல்லலாமா இல்லையா? எது உனக்கு நெகட்டிவாக அதை வேணா வாங்கிக்கலாம். நீ உங்கள் அம்மா உப்பு போட்டால் எப்படின்னா திட்டிக்கிறியா நீ? நான் ஏதோ தெரியாமல் போட்டேன், இவ்வளோ கோவப்படுறியே, நீ தானே உரிமையானவா? எங்கள் அம்மா எனக்கு கூட வேறு போகிறா, நீ நானும் வேறு வேறவா? காலங்கள் மாறும், காட்சிகள் மாறும், காதலின் முன்னே நீயும் நானும் வேறல்ல. நானே உப்பு அதிகமாக போட்டு நான் என்ன திட்ட மாட்டேனாடி அப்படித்தான் திட்டினேன். சொல்லாமா இல்லையா? ம் எப்போ நல்லா இருக்கணும்னு நினச்சிட்டேன். முதல்ல நீ நல்லா இருக்கணும்னு நினைக்க மாட்டேன்ற நாரிப்பாட. நீ பாட்டுன்னு ஒரே துணி போட்டுருந்தே வாடா ட்ரிம் பண்ணிட்டு கறி மீன் சாப்பிட்றா நான் சாப்பிட சொல்லு, திரும்ப ஒரே துணி போட்டு சுற்றலாம் நானே போக முடியும். தெக்கி நீ ஒன்றா வரையற இல்லாமல் வாழ்ந்துக்க, ஆனால் நான் எப்படி இருப்பேன்? வட்டம் போட்டு வாழ்வதற்கு வாழ்க்கை என்ன கணிதமா, எல்லை தாண்டி ஆடிப்பாரு எவனும் இல்லை புனிதமா. நம்ம அதான் நான் துக்கப்பட வந்துட்டேன் சார், சாரின்னா தப்பே கிடையாது. அதனால என்ன பண்ண வேணாம், வரோம் வேணாம். அது தெளிவா இது தெளிவா? அவர் அவர் தெளிவாயிட்டார்னு நினச்சிட்டாருன்னா நம்ம என்ன பண்ண முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் தெளிவு எது அப்படிங்கன்னா எல்லாம் நல்லா இருக்கணுன்றது தான் தெளிவு. புரியுதா? குரு யார்? தெளிந்தவர். எப்படி இருப்பார்? எல்லாம் நல்லா இருக்கணுன்ற நினைப்பில் உன்னை விட அவர் பல மடங்கு. ஆ அதனால தான் அவர் பெரியவர். அதனால தான் தெளிவு திருவே திருமணி அதெல்லாம் இந்த கர்மத்தெல்லாம் எதுக்கு சொல்லி வச்சுக்கிறானுங்க? அவன் செத்து பேர் விட ஏன் உடம்பு கோயில் கட்டி வச்சுக்கிறானுங்க? நல்லா இருக்கணும்னு நினச்சோன்னாச்சே அவன் மண்ணு அந்த மண்ணு போய் மெச்சாலே மண்ணானாலும் கல்லானாலும் அப்படிலாம் பாட்டு எழுதி வச்சுருப்பான். எதுக்கு? அந்த புனிதத்தன்மை நல்லா இருக்கணும்னு நினைக்கிற வா மனம் இருக்குது இல்லை, அதுதான் தெளிவு. அதனால முழுமையாக தெளிவடையவே வாய்ப்பு இல்லை. மற்றவங்க குழப்பம் போடாமல் பண்ணிக்கிறாரு கூட சொல்லிக்கலாம். தெளிவாயிட்டான்றார் கோவப்படுறாரு பாருன்னுவான், தெளிவாயிட்டான்றாரு. இதெல்லாம் தெளிவாக ஒரு குருவுக்கு தெளிஞ்ச குருவுக்கு பேச்சான்னு கேட்பான். ஒத்தா தெளிஞ்ச குருவுக்கு தாண்டா இப்படி பேச முடியும்னு நான். ஏன்? அதான் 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 தெளிவே. ஏன் ஆ ஒரு விஷயமே இல்லையே, அதான் தெளிவு. அப்போனா மனம் மாறுந்தான் மாறின்னு தான் இருக்கும். சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பொண்டாட்டி மேலே கோவப்படுறதுக்காக டைவர்ஸ் பண்ணுறவங்களுக்கு போகாத உடம்பு என்ன பண்ணலாம், தைரியமாக சண்டை போடலாம், அடி கூட செய்யலாம். ஏன் ஒரு பாட்டு ஒன்று போட்டுற வேண்டியதான் ப்ளே பேக்கில், அடிக்கிற கைதான் நினைக்கும் அடிச்சுட்டு. அதுக்குன்னு அடிக்கிறது ஒரு வேலையை வச்சுன்னு இருக்காதீங்க. ஐயாவே சொல்லிட்டா இருப்பார் அப்படின்ட்டு டெய்லியும் காலைல வந்து பலால் ஒன்று அடிச்சுட்டு நைட்டு போய் மொத்தம் குத்து சமாதானம் பற்றிலானோ அப்படின்னு நினைக்கக்கூடாது. நான் சொல்கிற ஐடியா புரியுதா? எல்லாம் நல்லா கூட நினச்சிட்டிங்கன்னா எப்பவுமே எப்படி இருப்பீங்க? ஆ உள்ளுவதெல்லாம் நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.